ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா கொஞ்சம் இனிக்கும் கொஞ்சம் கரைக்கும் முத்த சுவைக்குள் மூழ்கவா இத்தையிருந்தும் கச்சை அணிந்தேன் சர்ச்சைகள் செய்திடவா ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா ஏ தீ போன்ற உண்மூடு தோல் சீரு உச்சவும் போது சச்சம்சம் சச்சம்சம் உச்சியை கோது ஏவாயோடு உந்தன் வாய் சீர்த்து உண்மார்வோடு மெல்ல கூர் பார்த்து கைகளில் ஏந்து சச்சம்சம் சச்சம்சம் பொய்கையில் நான் வேர் வேறாய் அடவே தேனி ஒரு பால் பார்வை உன்னை தேனி சிற்றின்பம் என்று இதை யார் இங்கு சொன்னது பேரின்பத்தாமரை தாட்டிறக்கு ஐந்தடி உடல் நிலை மறக்கு ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலாம் வீணாராட்சி இனி பண்ணாதே என் பூந்தேகம் மது தாங்காதே கொப்புழியில் தாகம் சச்சம் சம் சச்சம் சம் கொங்கைகள் வேகம் உன் கண் கொண்டு என்னை கொய்யாதி உன் தீ மூச்சால் என்னை கொள்ளாதே முத்தங்கள் போட்டு சச்சம்சம் சச்சம்சம் வித்தைகள் காட்டு நீ கீழ் மேலா என்னை கில்லாதே நீ மேல் கீழா என்னை அல்லாதே பெண்ணே நீ பெண்ணல்ல அச்சைய பாத்திரம் பெண் கோப்பைக்குள் நான் விழுந்தேன் ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன் ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா கொஞ்சம் இனிக்கும் கொஞ்சம் கரைக்கும் முத்த சுவைக்குள் மூழ்கவா இருந்தும் கச்சை அணிந்தேன் சர்ச்சைகள் செய்திட ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா